இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் மற்ற இடத்துல விட நம்ம இடத்துல ரேட் கம்மி தான் வரும்.
கம்மி தான். ஆனால் இது மண்ணில் செஞ்சதுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்கக்கா.
நம்ப மாட்டாங்க.
ப்ரைஸ் என்னங்கக்கா?
இது வந்து டூ செவன்ட்டி ஃபைவ்.
வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு தானாங்க்கா?
ஆமாங்க, கம்மி தான்.
பரவாயில்லைங்கக்கா. கண்டிப்பாக இது நிறைய பேர் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
நூற்றி எழுபதுங்க.
இரநூத்தி எழுபது தான்.
ம் ரெண்டு இது முந்நூற்றி அறுபது, அது முந்நூற்றி முப்பது.
ஓகேங்கக்கா. ஓ, முந்நூற்றி
இது பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது.
நானூற்றி எண்பது.
ஆமாம், ஒரு கிலோ நம்ம புளிக்குழம்பு வத்த குழம்பு எல்லாமே இதுலேயும் வச்சுக்கலாம்.
எல்லாமே இதிலே வச்சுக்கலாம்.
இதுலேயும் வச்சுக்கலாம்.
ஓகேங்கக்கா.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூறுரூவா.
நானூறுரூபா.
இது வந்து நாட்டு மாடு இருக்குது பார்த்தீங்களா, அது சாணம், கோமியம், பால், தயிர் இந்த மாதிரி வச்சு இது செய்யறது.
ஆமாங்கக்கா. ஆ ஆமாங்கக்கா.
இது வீட்டில் வைக்கிறது வந்து விளக்கு ஏற்றுறது வந்து ரொம்ப நல்லது.
ஓகே.
இப்போ இந்த பிளாக் பிளாக் கலரில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மண் சட்டியே தான்.
ஆ அக்கா.
இது முந்நூற்றி எண்பது எண்பது.
ஆ முந்நூற்றி எண்பது. ஓகேங்க.
தண்ணி குழம்பாவும் வைக்கிறவங்க நான்வெஜ்ஜுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்கக்கா.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது.
முந்நூற்றி நாற்பது.
குழம்பா இருக்குது. நல்லா பெரிய மீன், ஒரு மீன் முழு மீனாக போட்டு செய்யறதுக்கு இது கரெக்டாக இருக்கும்.
ஆ ஓகே.
ஆமாங்க, இது வருஷ தீபம்னு குலதெய்வ கோயிலுக்கு போகிறவங்க ஏற்றுறாங்க.
ஓகே.
இது தயிர் ஜாடிலேயே ஸ்மால் சைஸு. இது பார்த்தீங்கன்னா மென்மேடு.
ஆ ஓகே.
நம்ம மிஷின் மேடுக்கும் மென்மேடுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும்.
ஆ சரிங்கக்கா. இது நல்லா சைனிங்காக இருக்குது.
சைனிங்காக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மென்மேடு.
ஆ ஓகே.
நார்மலாக வடை சட்டி பார்த்துருப்போம், சட்டி டைப்பில் பார்த்துருப்போம். எங்ககிட்ட ரெண்டு மூணு மாடலில் இருக்குது.
ஓகேங்கக்கா. ஆ
பிளாக்லேயும் வடை சட்டி நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகேங்கக்கா. கைப்பிடியெல்லாம் சூப்பராக இருக்குங்கக்கா.
கைப்பிடியோடையே இருக்குது.
ஓகே.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் தாலுக்கில் கொளத்தூர்னு ஒரு ஏரியா இருக்குங்க. அந்த கொளத்தூர் பக்கத்துலேயே செங்கதிர் இயற்கை மற்றும் பல்பொருள் அங்காடி அப்படின்னு ஒரு கடை வச்சுருக்காங்க. இங்கே என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா மண்பானை பொருட்கள்லாம் இருக்குது, அப்புறம் அலங்கார பொருட்கள் இருக்குது, சேரீ இருக்குது, அப்புறம் குழந்தைங்க விளையாடக்கூடிய பொம்மைகள்லாம் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா மண்பானை சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். இந்த மண்ணில் செய்யக்கூடிய சமையல் பொருட்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. தயிர் ஜாடியிலேருந்து ச இந்த வடை சட்டியிலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. மீன் சட்டியும் வச்சுருக்காங்க. இந்த மண்ணிலேயே அடுப்பு வச்சுருக்காங்க. எல்லாமே இருக்குங்க. அதுவும் நம்ம கேள்விப்படாத விஷயம்லாம் நிறைய இருக்குது. நம்ம தாத்தா பாட்டிக்கும் கூட கேள்விப்பட்டிருப்பாங்கன்னு தெரில. அந்த மாதிரி நிறையா பொருட்கள் இருக்குது. நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக காட்டுறேன். வீடியோ மட்டும் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு நான்வெஜ் செய்ய வேண்டிய பாத்திரம்.
மீன் குழம்பு சட்டியாங்க்கா.
ஆமாங்க, இது கொஞ்சம் கைப்பிடி.
சைடில் கைப்பிடி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம், கொஞ்சம் இது மாடல் நல்லாயிருக்கும்.
ஓ, புது மாடலாங்க்கா.
ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நம்ம போன டைம் வீடியோ பண்ணப்போ கூட இது இல்லைன்னு நினைக்கிறேன்.
இது இல்லை, இது உருளி டைப்லேயே பார்த்தீங்கன்னா கைப்பிடி வச்ச மாதிரி வந்திருக்கும்.
ஓகேங்க்கா.
இதை நம்ம ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆ அதான் நான் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னு உருளின்னு தான் நினச்சேன். ஓகே.
நல்லா இருக்கு இல்லைங்க.
ஆ ஓகேங்க. இதில் என்னென்ன செய்யலாங்க்கா?
இது நான்வெஜ் குழம்பு, மட்டன் சிக்கன் எல்லாம் நல்லா செய்யலாம்.
ஆ
இதில் தாராளமாகவே வேகும் இது.
ஆ சரிங்க. ஆ ஓகேங்க்கா.
இந்த பிளாக் பிளாக் கலர்ல இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மண் சட்டியே தான். இது வந்து ரெண்டு டைம் ஹீட் பண்ணி ஒரு டைம் வந்து புகையிலேயே ஹீட் ஆகும் இது.
ஆ. ஓ! புகையில ஹீட் ஆகுறனால பிளாக் ஆயிருதா?
ஆமாம், புகையிலேயே வச்சு அப்படியே ஹீட் ஆகிட்டே இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக அந்த சூளையில பார்த்தீங்கன்னா புகையிலேயே இருக்கும்.
ஓகேங்க.
அதனால இது ஃபுல் மண்ணுமே வந்து பிளாக்காக மாறிடும். இது மண்ணு தான் வந்து, இது பெயிண்டிங் கிடையாது, இது மண்ணு தான், மண்ணு தான்.
ஆ ஓகேங்க. மண்ணு தான். ஓகேங்க்கா. இது என்ன ரேட்டுங்க்கா?
இது பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது.
நானூற்றி எண்பது.
ஆமாம், ஒரு கிலோ சிக்கன் நான் தாராளமாகவே சிக்கன் மட்டன் வேகும்.
ஓகேங்க. ஓகேங்க்கா.
நானூற்றி எண்பதுன்றது நார்மல் ப்ரைஸ் தான். இது ரீசனபிளாக தான் இருக்குது.
ஆ ஓகேங்க்கா.
எங்கள் கடையில் எப்படி எல்லாமே ரீசனபிளாக தான் இருக்கும்.
ஆ. எல்லாமே கம்மியாக தான் இருக்கும்.
ஆமாம்,
ஓகேங்க்கா.
இது பார்த்தீங்கன்னா அதுலேயே வேறு மாடலு.
இதுவும் மீன் குழம்பு சட்டியாங்க்கா?
இது மீன் குழம்பு, நான்வெஜ்ஜு செய்கிற குழம்பு, மட்டன் சிக்கன் எல்லாமே செஞ்சுக்கலாம்.
ஆ ஓகேங்க. ஆ ஓகேங்க்கா.
மற்றபடி நம்ம புளிக்குழம்பு, வத்த குழம்பு எல்லாமே இதுலேயும் வச்சுக்கலாம்.
எல்லாமே இதிலே வச்சுக்கலாம்.
இதுலேயும் வச்சுக்கலாம்.
ஓகேங்க்கா.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூறுரூவா.
நானூறுரூபா.
ஆ இதுவும் ஆமாங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் தான், ஈக்குவல் சைஸோட வரும்.
ஓ! அதோட எண்பது ரூபா கம்மி. சைஸ் ஆ.
அது கொஞ்சம் கைப்பிடி அந்த இதெல்லாம் வச்சு கொஞ்சம் டிசைன் இருக்கிறனால அது ஒரு எயிட்டி ருபீஸ் அதிகமாக இருக்குது.
ஆ. ஆ எக்ஸ்ட்ரா இருக்கறனால. ஆ ஓகே. பார்க்கறதுக்கு உருளி டைப்லேயே இருக்குது.
ஆ இதுவும் குக்கிங் பாட் மாதிரி இருக்கும். இது மாடலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும் பாருங்க.
ஆ ஓகேங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கக்கா.
ஆ ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஓகேங்க்கா.
அதுலேயே இது சின்னமா சின்ன சைஸ்.
சின்ன சைஸாங்க்கா?
ஆ இது முந்நூற்றி எண்பது எண்பது.
முந்நூற்றி எண்பது. ஓகே.
இது ஒரு ஆஃப் கேஜிக்கு தாராளமாக வேகும்.
தாராளமாக செய்யலாம். ஓகேங்க்கா. இந்த மீனெல்லாம் எடுக்கும்போது உடையாது. அவ்வளோ சைஸ்.
உடையாதுங்க, உடையாது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா சாதமும் பொங்கிக்கலாம்.
ஆ சரிங்கக்கா.
அப்புறம் நம்ம பருப்பு குழம்பு, மற்ற வத்த குழம்பு எல்லாமே இதுலேயும் வச்சுக்கலாம்.
ஆ. ஓகேங்க.
தண்ணி குழம்பாவும் வைக்கிறவங்க நான்வெஜ்ஜுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்கக்கா.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது நாற்பது.
முந்நூற்றி நாற்பதாங்க்கா?
ஆமாம், இது ரேட் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது, முந்நூற்றி நாற்பது தான்.
ஓகேங்க்கா. ஆ சரிங்கக்கா. ஓகேங்க்கா.
இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாடலே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம நார்மல் பானை டைப் இருக்காது, வேறு மாடலாக இருக்கும்.
ஆ. ஆமாம். ஓகேங்க்கா. டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்.
ஆமாம், இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும்.
ஓகேங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு சட்டி.
இது நல்லா அகலமாக இருக்குது.
இது அகலமாக இருக்குது, நல்லா பெரிய மீன், ஒரு மீன் முழு மீனாக போட்டு செய்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும்.
ஆ ஓகேங்க்கா.
முழு மீனாக வேணும்ன்ட்டு ஆ இப்போ ஜிலேபி மீன்லாம் பார்த்தீங்கன்னா முழுசு முழுசாக போடுவாங்களா, அதுக்கெல்லாம் இது கரெக்டாக உடையாம அது எடுத்துக்கலாம்.
முழு மீனெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். உடையிற மாதிரி ப்ராப்ளம். ஆ ஆமாங்க்கா. ஆ ஓகேங்க்கா.
இதில் வந்து நம்மகிட்ட ரெண்டு சைஸ் இருக்குது. இது பெரிய சைஸ், இதோட ஸ்மால் சைஸ் ஒன்று இருக்குது. இது ஆ இதில் ஸ்மால் சைஸ்.
ஸ்மால் சைஸும் இருக்கா? ஓகேங்க்கா. இது வந்து சும்மா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தால் செய்ய முடியும்.
ஆ அந்த ஸ்மால் ஃபேமிலிக்கு இது கரெக்டாக இருக்கும்.
ஆ ஓகேங்க்கா.
ஒரு உருளி டைப்பில் இது மீன் குழம்பு தான்.
ஓ! இதுவும் உருளி டைப்பு.
ஆ இது வந்தால் கேரளா டைப்புன்னுவாங்க.
ஓகே. கேரளா டைப்புன்னு சொல்லுவாங்களா?
ஆ கேரளா டைப்பு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடலாக இருக்கும்.
மாடலாக இருக்கும்.
ம் நல்லா கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும்.
சரிங்கக்கா. ஆ.
மண் பாத்திரங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நம்ம நார்மலாக வடை சட்டி பார்த்துருப்போம், சட்டி டைப்பில் பார்த்துருப்போம். எங்ககிட்ட ரெண்டு மூணு மாடலில் இருக்குது.
ஓகேங்க்கா.
கொஞ்சம் இதெல்லாம் பார்க்கவே அழகாக இருக்கும்.
ஆ சரிங்க. ஓகேங்க்கா. இதை அந்த இது மெஷினில் செய்கிறதாங்க்கா இல்லை ஆளுங்களே செய்கிறாங்களா?
ஆ இது வந்து மிஷின் மேட் கிடையாது, மேன் மென்மேடு தான்.
ஆ ஓகேங்க.
இது என்னன்னா வந்து மிஷினில் மண் வந்து ஜலிச்சு நைஸ் பண்ணி அதுக்கப்புறம் கையில் செய்கிறது தாங்க, மிஷின் மேடு கிடையாது.
ஆ ஓகே. ஆ. ஓகேங்க்கா. சரி ஓகேங்க.
இது கையில் செய்கிறதுனால நமக்கு ஹெவியாகவும் இருக்கும்.
ஆ அதான் நல்லா ப்ளைனாக அழகாகவும் இருந்ததா, அதனால தான்.
வெடிக்காது அவ்வளோ சீக்கிரம். இந்த மென்மேலாம் வெடிக்காது.
வெடிக்காது.
ம் எந்த எந்த ஒரு பொருளும் வந்து நம்ம பழகி தான் செய்யணும்.
ஓகேங்க்கா. ஆ
சீசனிங் செஞ்சு தான் நம்ம அடுப்பில் வைக்கணும்.
ஆ ஓகேங்க்கா.
அடுப்பில் வைக்கிறப்ப நம்ம சிம்மில் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணணும், ஹையில் வைக்கக்கூடாது.
ஓ, ஸ்டார்ட் பண்ணும்போது சிம்மில் தான் வைக்கணும்.
ஆமாம், சிம்மில் வச்சு தான். ஏன்னா வெறும் இதாக வச்சு நம்ம வடை சட்டி ஹீட் பண்ணோம்னா வெடிக்கும்.
ஆ வெடிச்சிடும். ஆமாங்க.
இப்போ நிறைய பேர் அந்த கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பின்னாடி வெடிக்குது, நாங்கள் வெளியே வாங்கியிருக்கிறோம், வெ வெடிக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ சரிங்க.
அது என்னன்னு காரணம்னா, ஒன்று நல்லா வேகாமல் இருந்திருக்கும் சட்டி, ஒரு சில பதங்கள் சரியில்லாமல் இருக்கும்.
ஆ
அதனால நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா இதை வந்து பழகிக்கணும்.
பழகிக்கணும்.
சட்டியை நல்லா பழகிட்டு நீங்கள் ரெண்டு மூணு நாள் அரிசி களைஞ்ச தண்ணி இதில் ஊற்றி வச்சு புளிக்க வச்சு, அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு இருக்கிறவங்க அதை அடுப்பில் வச்சிருவாங்க.
ஆ சரிங்க.
அரிசி வடித்த கஞ்சி ஊற்றி அடுப்பில் வச்சு அது ரெண்டு நாள் அது அப்படியே இதாகிட்டு இருக்கும், புளிச்சிட்டு இருக்கும்.
ஆ ஓகேங்க்கா. ஆ ஆ சரிங்க.
அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக அடுப்பில் வச்சுக்கலாம். கேஸில் வைக்கிறப்ப சிம்மில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஹையில் வச்சுக்கலாம்.
ஆ சரிங்க.
கேஸ் அடுப்புலேயே தாராளமாக வைக்கலாம், ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது. ஓகேங்க்கா.
இதுலேயுமே நம்மக்கிட்ட ரெண்டு சைஸ் இருக்குது. இது சின்ன சைஸு, இதை விட பெரிய சைஸ் இருக்குது நம்மகிட்ட.
ஓ, இது சின்ன சைஸாங்க்கா?
ஆமாம், இது ஸ்மால் சைஸு. குட்டி வடை சட்டி.
ஓ, இதெல்லாம் குட்டி வடை சட்டியா?
ஆமாம், இது வணக்கிக்கலாம்.
சும்மா தாளிக்கிறது அந்த மாதிரி.
சட்னி அரைக்கிறதுக்கு, அது இந்த கொத்தமல்லி சட்னி, தக்காளி சட்னிக்கெலாம் இதெல்லாம் வணக்கி அரைச்சிங்கன்னா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஆ ஆ டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூழ் காய்ச்சிக்கலாம்.
கூழ் காசிக்கலாம்.
இப்போ இந்த சம்மருக்குலாம் கூழ் காய்ச்சி ஆரி மாவு கூழ் அதெல்லாம் காய்ச்சி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே. ஆ
நிறைய கஞ்சி காய்ச்சறதுக்கு இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க நம்ம கடையில்.
ஆ இந்த சில்வர் பாத்திரம்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு இது செஞ்சால் உடம்புக்கு நல்லாயிருக்கும்.
ஆ இதெல்லாம் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓகேங்க்கா.
அப்புறம் நிறைய குழம்பு வச்சுட்டு நம்ம மாற்றி வைக்கிறப்ப இந்த மாதிரி குழம்பு இந்த மாதிரி இதில் ஊற்றி நம்ம ஹீட் பண்ணோம்னா அது நல்லாயிருக்கும்.
ஓகேங்க்கா.
இது பார்த்தீங்கன்னா ரசம் வைக்கிறதுக்கு நிறைய பேர் வாங்கிட்டு போவாங்க, ரசம் தாளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னாங்க ரசம்லாம் தாளிக்கிறப்ப.
ஆ ஓகேங்க. ஓ, இது ரசம் செய்கிறதுக்காகவே. ஓகேங்க்கா. நல்லா நல்லா குட்டியாக இருக்குது. நூற்றி இருபது ரூபா தானாங்க்கா?
ஆமாம் ஆமாம், இது ரேட் நூற்றி இருபது நல்லாயிருக்கும், மாடல் அழகாக இருக்கும்.
பரவாயில்ல, ரேட்டும் பரவாயில்லைங்க்கா. ஆ ஓகேங்க்கா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பருப்பு கடைஞ்சிக்கலாம், சாதம் வச்சுக்கலாம் அந்த மாதிரி.
பருப்பு கடையிறது. ஆ சரிங்கக்கா.
இதுலேயே வந்து நம்மக்கிட்ட ரெண்டு சைஸ் இருக்குது. இதை விட பெரிய சைஸ் இருக்குது, இது சின்ன சைஸு.
பெரிய சைஸும் இருக்குது, சின்ன சைஸ். சின்ன சைஸ் என்ன ரேட் வருதுங்க?
ஆமாம், இது இரநூத்தி எழுபதுங்க.
இரநூத்தி எழுபது தான்.
ம் ரெண்டு சைஸ் இதுலேயும் இருக்குது.
ஓகேங்க்கா. ஆ சரிங்கக்கா.
அதை விட நம்மக்கிட்ட வடை சட்டி மாடலில் இருக்குது. பிளாக்லேயே வடை சட்டி நம்மக்கிட்ட இருக்குது.
வடை சட்டி. ஓகேங்க்கா. கைப்பிடியெல்லாம் சூப்பராக இருக்குங்கக்கா.
ஆ கைப்பிடியோடையே இருக்குது.
ஓகேங்க்கா.
நிறைய பேர் ஹேண்டில் பண்ண கறி துணி பிடிச்சி எடுக்கிறதுக்கு இதாக இருக்கிறவங்க இது ஓரளவு கை வந்து ஹீட் தாங்கும்.
ஹீட் தாங்குமாங்க்கா?
அப்படியே கூட ஆ அப்படியே கூட பிடிச்சிக்கலாம்.
ஆ
நம்ம தூக்கிறதுக்கு இப்போ புதுசாக மண்பானம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஹேண்டில் பண்ண பயமாக இருக்கும். இந்த மாதிரி ஹேண்டில் வச்சு வாங்கி யூஸ் பண்ணுறப்ப நம்ம கொஞ்சம் அந்த பயம் போயிருன்னு வச்சுக்கோங்களேன்.
பயம் போயிடும். ஓகேங்க்கா.
அப்புறமேட்டு நம்ம நார்மலாக எல்லா பானமும் பாத்திரமும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம்.
ஆ சரிங்கக்கா.
அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து மண்ணிலேயே பார்த்தீங்கன்னா குழிப்பணியார சட்டி இருக்குது.
ஆ. ஓ! இது மண்ணுலயாங்க்கா?
மண்ணே தாங்க.
பார்க்கறதுக்கு இதா இருக்குங்கக்கா. சூப்பரா இருக்கு.
ஆ மண்ணே தான்.
ஆ.
இதுவும் நம்ம பழகிட்டு செஞ்சிட்டோம்னா நல்லா வரும்.
ஆனா இது மண்ணுல செஞ்சதுன்னு சொன்னா நம்பவே மாட்டாங்கக்கா.
நம்ப மாட்டாங்க.
பிரைஸ் என்னங்கக்கா?
இது வந்து டூ செவன்ட்டி ஃபைவ்.
வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு தானாங்க்கா?
ஆமாங்க, கம்மி தான்.
பரவாயில்லைங்கக்கா. கண்டிப்பா இது நிறைய பேர் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் உண்மையாலுமே பரவாயில்லைங்கக்கா இது.
அதேமாரி அதுலேயே வந்து தோசைக்கல்.
தோசைக்கல்லு. ஓகேங்கக்கா. எல்லாம் மண்ணுலயே குடுக்குறீங்க.
ஆ மண்ணுலேயே இருக்குதுங்க.
உங்ககிட்ட எல்லா திங்ஸும் வாங்கிட்டா உடம்புக்கு ரொம்ப ஒரு பத்து வருஷம் சேர்த்து கிடைக்கும் நமக்கு.
ஆ கண்டிப்பா ட்ரெடிஷ்னலாக சமைக்கணும்னு ஆசைப்படுறவங்க எங்கள் கடைக்கு வாங்க. கண்டிப்பாக எல்லா வெரைட்டிலையுமே இருக்கு, எல்லா ரேஞ்சிலையும் இருக்கு.
ஆ.
உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஓகேங்க. டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும்.
ஆ டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு. நார்மலாக நம்ம பாத்திரத்தில் செய்யறதுக்கும் நீங்கள் மண்ணில் செஞ்சு சமைச்சு ப பழகுனவங்களுக்கு அது தெரியும்.
ஆ. தெரியும்.
ஒரு டைம் செஞ்சு பாருங்க, உங்களுக்கே டேஸ்ட் தெரியும். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து மீண்டும், அதாவது ஸ்டார்டிங்காக புதுசாக பழகுறவங்க வந்து சின்ன சைஸு ஒரு பருப்பு குழம்பு வைக்கிறதுக்கு வாங்கிட்டு போங்க.
ஆ.
அதுக்கப்புறம் நீங்கள் நான்வெஜ்ஜுக்கு செஞ்சு பழகுங்க.
ஓகேங்கக்கா.
அப்படியே டேஸ்ட்டு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு பாத்திரமும் எங்கள் கடையிலேயே வாங்கிக்குவீங்க. மண்பாண்டம் எல்லாம் எல்லாமே எங்கள் கடையிலேயே இருக்குது.
ஓகேங்கக்கா. கண்டிப்பா எல்லா திங்ஸுமே இருக்கு. பிளாக் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டோமாங்க்கா? இன்னும் இருக்காங்க்கா?
இந்த இதுலேயே இந்த கைப்பிடி
ஓ! நிறைய வெரைட்டி வச்சுருக்கீங்க.
ம் பிளாக்ல பார்த்தீங்கன்னா இது வந்து அலுமினிய கைப்பிடி போட்டது.
இது வ ஆ ஓகேங்க்கா. ஓ! கைப்பிடி வந்து அலுமினியத்தில்.
அலுமினியம்
ஓகேங்க்கா. ஹேண்ட்லிங் சூப்பரா இருக்கும்.
இது நம்ம ஆ ஆமாங்க, ஹேண்ட் இது நல்லாயிருக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு.
ஓகேங்க்கா.
இது நம்ம மாடல் வேறு மாதிரி இருக்கும்.
ஓகேங்க்கா. இது ஆ.
அது வந்து கொஞ்சம் குழியாக இருக்கும். இது வந்து ஃப்ளாட்டாகவும் இருக்கும், நல்லா அகலமாகவும் இருக்கும்.
ஃப்ளாட். ஓ! ஆமாங்க்கா. இது வணக்கும்போது வெளியே எதுவும் அதிகம் சிதறாது.
அதை விட எதுவுமே வராதுங்க, நல்லாயிருக்கும்.
ஓகேங்க்கா. அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம் இப்போ நம்ம பிளாக்ல பார்த்தோம், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ரௌன் கலரு.
ஓகேங்க்கா. ஆமாங்க்கா. ஓ! Brown colour.
இது என்ன வித்தியாசம்னா அது வந்து புகையில இன்னொரு டைம் வேக வைப்பாங்க.
ஆ.
இது சிங்கிள் டைம் மட்டும் வேக வைப்பாங்க.
ஓகேங்க்கா.
அதனால இதோட கலர் அப்படி மண் கலர்லேயே இருக்குது.
ஓகேங்க்கா. அதுக்கும் இதுக்கும் ரேட் டிஃப்ரெண்ட் இருக்குமாங்க்கா?
ஆமாங்க, ரேட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ஏன்னா ரெண்டு டைம் ஹீட் பண்ணி புகை போடுறதுனால அதுக்கு இன்னும் வேலையும் அதிகம். அது இன்னும் ஒரு நாள் ஃபுல்லாகவே ஹீட்லேயே இருக்கும்.
ஆ.
அதை விட இது கொஞ்சம் ரேட் கம்மி தான்.
ஓகேங்க்கா. கம்மி தான்.
ஆ இதை விட அது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும், அவ்வளோ ஒன்றும் அதிகமாக வராது.
ஓகேங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்.
கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இது பார்த்தீங்கன்னா இந்த சட்டி முந்நூற்றி அறுபது ரூபா.
ஓகேங்க்கா. முந்நூற்றி அறுபது ரூபா.
அறுபது ரூபா. நாங்கள் மட்டும் தான் இவ்வளோ விலை கம்மியில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க்கா.
இது நீங்கள் வெளியே எங்கே கேட்டாலும் ஜாஸ்தியாக தான் சொல்லுவாங்க.
ஆ சரி. ஓகேங்க்கா. ஹேண்டிலோட.
ஆமாம், ஹேண்டிலோட வித் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஹேண்டில் கைப்பிடியோட.
ஓகேங்க்கா. இந்த பிளாக்கும் இதுக்கும் குவாலிட்டி டிஃப்ரெண்ட் வருமாங்க்கா?
ம் ஆமாங்க, வெயிட்டுமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும்.
ஓ! வெயிட்டுமே.
அது வந்து ஆமாம், அது இன்னும் கொஞ்சம் ஹீட் ஆகி அந்த புகையோட அந்த இது கலந்து ஃபுல் மண்ணுமே பார்த்தீங்கன்னா இது நீங்கள் உடஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து செம்மண் கலர் தெரியும்.
ஆ.
அது முக்கால்வாசிக்கு வந்து பிளாக் வந்துடும்.
ஆ ஓகே.
அது அந்த அளவு அது வந்து எரிபொருளும் அதுக்கு அதிகம், செலவும் அதுக்கு அதிகம்.
பிளாக்கும் வந்துடும்.
அதனால தான் அது இதை விட கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும்.
ரேட் அதிகம், நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்.
ஆமாம், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்.
ஓகேங்க.
அதை விட இது வந்து நம்ம ரெகுலராக நம்ம எப்பயும் இருக்கிற நம்ம அந்த காலத்துலேருந்து வந்த அதே மண் சட்டி, ஆ அதே மாதிரி கலரு இது.
ஆ யூஸ் பண்ணுறது. ஓகேங்க்கா.
இது சிங்கிள் டைம் வேக வச்ச மண் சட்டி, அதனால இது ப்ரௌன் கலரில் இருக்குது.
ஆ ஓகேங்க.
மற்றபடி இது எந்த பாலிஷும் கிடையாது, எதுவும் கிடையாது.
ஆ சரிங்க.
பியூர் மண் மட்டும்தான், மண் மட்டும்தான், ஒரிஜினல் தான்.
பியூர் மண் மட்டும். ஓகேங்க்கா.
இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா சட்டிக்கு ம மரக்கரண்டி நம்ம க மரக்கரண்டி இருக்குது.
ஆ ஓகே. மரக்கரண்டியாங்க்கா? ஓகே. நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது.
வெயிட் லாஸாக இருக்கும், நல்லா இருக்கும்.
யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
நம்ம குழிக்கரண்டி வேணுமா இருக்குது, தோசை கரண்டி இருக்குது, இதுலேயே அரிக்கரண்டி டைப்பில் இருக்குது.
ஆ. ஓகேங்க.
மரக்கரண்டியில் நம்மக்கிட்டே நாலஞ்சு மாடல் இருக்குது.
ஆ சரிங்க.
ரேட்டும் கம்மி தான் நம்மக்கிட்ட.
ஆ சரிங்க.
ஹேண்டில் வித் பெருசாகவே இருக்குது.
ஓகேங்க்கா.
இதுலேயே வந்து இது பெரிய சைஸு, இதை விட ஸ்மால் சைஸ் இருக்குது.
ஓகேங்க்கா. ஸ்மால் சைஸ் இருக்குங்க்கா.
ஸ்மால் சைஸ் முந்நூற்றி அறுபது ரூபா. அது இது முந்நூற்றி அறுபது, அது முந்நூற்றி முப்பது.
முந்நூற்றி அறுபது ரூபா. ஓ, முந்நூற்றி முப்பது, முப்பது ரூபா டிஃப்ரெண்ட்டாங்க்கா?
ஆமாம் ஆமாம், டிஃப்ரென்ஸ் வரும்.
ஓகேங்க்கா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மண் ஹேண்டில் பிடிச்சது. இது இந்த சின்ன சைஸ்ல இருந்தே இருக்குது நம்மக்கிட்ட.
ஆ. ஓகேங்க்கா.
இந்த இது பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸு.
ஓகேங்க்கா.
இதுல இருந்தே நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது.
ஓ, நானூறுரூவா வரைக்குமே இருக்குது.
ஆ பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது இதில்.
ஓகேங்க்கா. இந்த குட்டியாக தாளிக்கிறது இது போலலாம் பண்ணிக்கலாம்.
ஆ இது பார்த்தீங்கன்னா நல்லா அழகாகவும் இருக்கும், நல்லா குழியாகவும் இருக்கும்.
ஆ ஓகேங்க. குழியாக இருக்குது நல்லா.
ஒரு ரெண்டு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு இது கச்சிதமாக குழம்பே இதில் வச்சுக்கலாம் தாராளமாக. புளி குழம்பு அதெல்லாம் இதில் தாராளமாகவே செஞ்சுக்கலாம்.
ஆ. ஓகேங்க்கா.
இது பார்த்தீங்கன்னா அதுலேயே இது பெரிய சைஸ் பாருங்க, இங்கே இருக்குது.
ஓ, அதிலே பெரிய சைஸுங்க்கா?
ஆ
கொடுங்க.
இது பாருங்க, இது ஒரு சைஸு.
ஆ ஓகேங்க்கா.
அப்படியே இது நம்மக்கிட்ட பாருங்க.
நாலஞ்சு பேர் இருந்தால் கூட இதெல்லாம் சமைச்சிக்கலாம்.
ஆமாங்க, தாராளமாக சமைக்கிற அளவுக்கு எல்லா சைஸ்லேயுமே நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகேங்க்கா.
நம்மக்கிட்ட இருக்கிறதுலே இது பெரிய சைஸு மாடல்.
ஓ, இதுதான் பெரிய சைஸாங்க்கா?
ஆமாங்க. ம்
ஓகேங்க்கா. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க்கா?
இது ஃபோர் ஹண்ட்ரட் வருது.
இது ஃபோர் ஹண்ட்ரட் தான்.
ஆ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் மற்ற இடத்துல விட நம்ம இடத்துல ரேட் கம்மி தான்.
ஓகேங்க்கா. கம்மி தான்.
அது இல்லாமல் நம்ம கொளத்தூர் சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இவ்வளோ மாடலில் இருக்கிற சட்டி மாடலில் மண்பாண்டத்தில் எங்ககிட்ட மாடல் எங்ககிட்ட தான் அதிகம்.
கொளத்தூர் மட்டும் இல்லைங்கக்கா, மேட்டூர்லேயே எங்கேயுமே இத்தனை கலெக்ஷன் இருக்காது.
ஆ ஆமாம், நிறைய பேர் சொல்கிறாங்க நிறைய மாடல் வச்சுருக்கீங்கன்னு.
ஆ ஆமாங்கக்கா.
இந்த மண்பாண்டம் விரும்பி வாங்குறவங்க வெளியூர்லேருந்துலாம் நிறையா வாங்க வராங்க நம்மக்கிட்ட.
ஆ
இப்போ நிறைய மாதேஷ் மலைக்கு போகிறவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வந்து போன டைமே வாங்கினவங்க இருக்கிறாங்க.
ஆ கண்டிப்பாக. ஆ
அவங்க இந்த டைமும் வந்து சம்மர் லீவுக்கெல்லாம் வந்துட்டு போனவங்க நிறைய வாங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க.
ஓகேங்க்கா. ஓ, கர்நாடகாவில இருந்தாலும் இங்கே வராங்க வாங்கிறதுக்கு.
ஆ கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க நம்மக்கிட்ட.
ஆ ஓகேங்க்கா. அடுத்ததுங்கக்கா? இதுவும் வடை சட்டியாங்க்கா?
ஆ இது வடை சட்டி தான்.
ஓகேங்க்கா.
இது பார்த்தீங்கன்னா அந்த கைப்பிடி வந்து நம்ம நார்மல் ஈய வடை சட்டிக்கு மாதிரி இருக்கிற மாதிரி கைப்பிடி. இது பார்த்தீங்கன்னா மண்ணிலே ஹேண்டில் இப்படி இருக்கும்.
ஓகே. மண்லே ஹேண்டில்.
ஆ மண் ஹேண்டில் இது இந்த டைப்பில் இருக்கும்.
ஓகேங்க்கா. ஆ சரிங்கக்கா.
இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி.
Three forty.
ஆமாம், இதுவுமே அந்த சைஸ் மாதிரி தான்.
ஆ ஓகேங்க்கா.
இது நல்லா ஃப்ளாட்டாகவும் இருக்கும், நல்லா அகலமாக கிளறி செய்கிறதுக்கு இது தாராளமாக இருக்கும்.
ஃப்ளாட்டாக இருக்கும். ஓகேங்க்கா. எ- எந்த ஒரு மண் பாத்திரத்தையுமே வந்து வெறும் இதாக வைக்கக்கூடாது.
ஆ வெறும் இதாக வைக்கக்கூடாதுங்க. பழகிட்டு நம்ம வந்து இப்போ வெறும் சட்டியாக வச்சு ஹீட் பண்ணுறப்ப என்ன ஆகுனா சைடில் சில இடத்துல வேகாமல் இருக்கிறப்ப வெடிக்க ஆரம்பிச்சிரும்.
ஆ வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஓகே.
அதனால நம்ம என்ன பண்ணணும்னா எண்ணெயை ஊற்றியோ இல்லை நம்ம நார்மலாக பருப்பு வேக வைக்கவோ தண்ணியோட ஊற்றி வச்சு நம்ம சமைக்க ஆரம்பிக்கணும்.
ஆ ஓகேங்க்கா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சு அதுக்கப்புறம் தாளிச்சிட்டு தாளிச்சதுக்கப்புறம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
ஆ ஓகே. ஆ ஓகேங்க்கா.
கொஞ்சம் ஸ்டார்டிங் மட்டும்தான் அப்படி பிரச்சனை.
ஸ்டார்டிங் மட்டும் சிம்மில் வச்சுக்கணும்.
ஆ சிம்மில் வச்சுக்கணும். அது நம்ம அதுக்கப்புறம் பழகிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது நம்ம ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ணிக்குவோம்.
ஓகேங்க்கா. ஆ ஓகே.
இப்போ நிறைய பேர் நாங்கள் இப்போ வச்சதும் நாங்கள் எங்ககிட்ட தாங்காதுங்கன்னு சொல்லுவாங்க. இது ஹேண்டில் பண்ண பண்ண நம்ம கொஞ்சம் பொறுமையாக ஆயிரும். இது நமக்கு மைண்டுக்கு ஃபிக்ஸ் ஆயிரும். நாங்கள் வந்த புதுசுலேயே கொஞ்சம் பயந்து தான் இருந்தோம். இப்போலாம் இது நாங்களே ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு நாங்கள் வந்துட்டோம். அதே மாதிரி நீங்கள் சமைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம், பழகிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு டைம் பயமா இருக்கும்.
ஆ, பயமா இருக்கும். அதுக்கப்புறம் இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அது பாட்டுக்கு இருக்கும். நம்ம பொறுமையா வைக்கணும். அப்ப பாத்தீங்கன்னா நமக்கு பொறுமை தான் அதிகமா கிடைக்கும். அதனால இதை சமைக்கிறப்ப ஒன்றும் பயம் கிடையாது, ஈஸியா பொறுமை வந்துரும் கண்டிப்பா.
ஆட்டோமேட்டிக்கா நமக்கு பொறுமை வந்துரும். ஓகேங்கக்கா. இதுங்கக்கா
இப்ப நம்ம கருப்பு சட்டியில பார்த்தோம் இல்லைங்க, அதே மாடல்ல வந்து இப்ப இந்த கலர்ல இருக்கு.
இந்த உருளி டைப்ல இருக்கிற மாதிரி.
ஆ ஆமாங்க, இது குக்கிங் பாட்டுன்னுவாங்க.
ஆ ஓகே.
இது வந்து நைன் இன்ச்சு டென் இன்ச்சு அப்படி நமக்கு இன்ச் கணக்குல இருக்கு.
இன்ச் கணக்குல இருக்கு.
இது சின்ன சைஸ், இதை விட பெரிய சைஸ் நம்ம கிட்ட இருக்கு.
இது பெரிய பெரிய சைஸுமே இது வந்து ஒரு மூணு பேர் நாலு பேர் இருந்தா கூட செஞ்சுக்கலாம்
ஆ பெரிய சைஸ் இருக்கு. தாராளமா. இப்ப நம்ம இது குழம்பு வச்சா ஒரு பெரிய ஃபேமிலியா இருந்தாலுமே இது தாராளமா தாங்கும்.
ஆ ஓகேங்கக்கா. இது எப்படிங்கக்கா ஹீட் எல்லாம் ரொம்ப நேரம் இருக்குமாங்கக்கா?
ஆ ஹீட் ரொம்ப நேரம் இருக்கும். குழம்பு சீக்கிரமா நமக்கு இதுல சமைக்கிறப்ப கெடாது.
ஆ ஓகே.
அப்புறம் இது வந்து கேஸ் நிறைய செலவாகும்னு நினைக்க வேண்டாம். இது வந்து நம்ம எந்த அளவு கேஸ் எடுக்குதோ அந்த அளவு சீக்கிரமா குக் பண்ணி இது முடிச்சிரும்.
சீக்கிரமா முடிச்சிடலாம்.
சீக்கிரமா சமைச்சு முடிச்சிட்டு நீங்க இதை ஆஃப் பண்ண பிறகும் கொஞ்ச நேரம் கொதி வரும். அதனால நம்ம முன்னாடியே வந்து இதை ஆஃப் பண்ணி ஆமாங்க, ஆ மிச்சமாகும்.
முன்னாடியே ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸும் மிச்சமாகும்.
இதுல சமைக்கிறது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் கேஸ் வந்து செலவு ஆகுறது இல்லை.
ஓகேங்கக்கா. டைமும் சேவ் ஆகும்.
ஆ டைமிங் சேவ் ஆயிடுது.
ம்.
கொஞ்சம் ஸ்டார்டிங் நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், இது என்ன லேட் ஆகுற மாதிரி இருக்கும் தெரியும். மற்றபடி அப்படிலாம் இல்லை, ஈஸியாக சமைச்சிடலாம்.
ஆ
இப்போ நான்லாம் கூட இப்போ குறைஞ்சது இங்கே வந்ததுலேருந்து கடைக்கு வந்த புதுசுலேருந்து நான் சமை இதில் தான் சமைச்சிட்டு இருக்கேன். நல்லா இருக்கு.
ஆ ஓகேங்கக்கா.
மீன் குழம்பு சட்டி பார்த்தோம் இல்லைங்க, அதில் இது வந்து அதுலேயே பெரிய சைஸு.
ஆமாங்கக்கா.
இது ஒன் செவன்ட்டி தான் வரும்.
ஒன் செவன்ட்டி தாங்க.
ஆமாங்க, கம்மி தான் இது.
ஓகேங்கக்கா. உள்ளேயும் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆ நல்லாயிருக்கும், குழியாகவும் இருக்கும்.
குழியா? ஆ
மீன் குழம்புலாம் தாராளமாக சமைக்கலாம் நம்ம.
ஆ ஓகேங்கக்கா.
மீன் வந்து எடுக்கிறப்ப உடையாது, நல்லா அகலமாக இருக்கிறதுனால மீன் குழம்பு தாராளமாகவே சமைக்கலாம்.
உடையாம எடுக்கலாம்.
இதில் உடையாம எடுத்துக்கலாம் மீன் எடுக்கிறப்ப.
ஆ சரிங்கக்கா. ஓகேங்கக்கா.
இதுலேயே வந்து நமக்கு ரெண்டு மூணு மா சைஸ் இருக்குது. இது வந்து பெரிய சைஸு.
ஓகேங்கக்கா. பெரிய சைஸ்
இதை விட சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்துலேருந்தே நம்மக்கிட்ட இருக்குது.
ஒரு நூற்றி பத்து ரூபாயிலேருந்தே வச்சுருக்கீங்க.
ஆமாம், நூற்றி பத்து ரூபாலேருந்தே இந்த சின்ன சைஸ் இது நம்மக்கிட்ட இருக்குது.
பரவாயில்லைங்கக்கா.
ம் இது பெரிய சட்டி, இது இருக்கிறதுலே பெரிய சைஸு.
ஆ ஓகேங்கக்கா. ஓ இருக்கிறதுலே எத்த பெரிய சைஸு.
ஆமாங்க, இது பெரிய சைஸு. இது தாராளமாக ரெண்டு ரெண்டு கிலோ வரைக்கும் மீன் குழம்பு தாராளமாகவே கொதிக்கும். இது நான்வெஜ்ஜு சமைக்கலாம்.
ஓகேங்கக்கா. ஆ நல்லா ஜாயின்ட் ஃபேமிலியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது நல்லா அகலமாகவே இருக்கும். இது பெரிய சைஸு. ஆ ஜாயிண்ட் ஃபேமிலி யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸு.
Small size.
ம் இங்கே இருக்கிறது எல்லாமே.
ஆ ஓகேங்கக்கா. நிறைய சைஸ் வச்சுருக்கீங்க.
ஆமாம் பாருங்க, நிறைய சைஸ் இருக்குது, நிறைய மாடல் இருக்குது நம்மக்கிட்ட. ரீசனபிள் ரேட்டில் கிடைக்கும்.
ஓகே
தாராளமாக வாங்க நம்ம கடைக்கு, எடுத்துகிட்டு போங்க. இது பார்த்தீங்கன்னா ஆப்பசட்டி.
ஓகேங்கக்கா.
ஆப்பம் சுடுறோம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களே, ஆப்பசட்டி இது.
ஆ ஆமாங்கக்கா. ஆ
இதுவுமே நம்ம பழகிட்டு தான் ஆப்பம் சுடணும்.
ஓகேங்க.
இதுவுமே நல்லாவே வரும். ஆப்பம் நல்லா எந்திரிச்சு வரும்னு தான் சொல்கிறாங்க. நிறைய பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஆ ஓகேங்கக்கா.
இது ரேட் பார்த்தீங்கன்னா இது மூடியோடையே ரேட்டு தான்.
ஓகேங்கக்கா.
மூடியோடய இது இரநூத்தி ஐம்பது.
மூடியோடு சேர்த்து இரநூத்தி ஐம்பது தான்.
மூடியோடயே சேர்த்து இரநூத்தி ஐம்பது.
ஓகேங்கக்கா.
இது பழகிட்டு நம்ம செஞ்சோம்னா நல்லா சூப்பராக ஆப்பம் எந்திரிச்சு வரும்.
ஆ ஓகேங்கக்கா.
அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் செட் இதெல்லாமே.
ஓ, இதெல்லாம் டைனிங் டேபிள் செட்.
ஆமாங்க, இது டைனிங் டேபிளை நம்ம சமைச்சிட்டு நம்ம இதில் மாற்றி வச்சுக்கிறது.
ஓகேங்கக்கா. எப்படிங்கக்கா ஹாட் பாக்ஸ் மாதிரியாங்க்கா?
ஹாட் பாக்ஸ் மாதிரி நம்ம சாதம் நம்ம குக்கர்லேயே வச்சுட்டு கூட நம்ம இதில் வச்சுட்டோம்னா சில டைம் சாதம் குக்கர்லேயே வைக்கிறப்ப கீழே எல்லாம் ஒரு மாதிரி கெட்டி ஆகிடும் பாருங்களேன்.
ஆ ஆ ஆ சரிங்க. ஆ ஆமாங்கக்கா.
இதில் நம்ம மாற்றி வைக்கிறப்ப அப்படி கெட்டியாகாது, சாதம் உதிரி உதிரியாகவே இருக்கும்.
ஓ, அந்த மாதிரி ஆகாது. ஆ ஓகேங்கக்கா.
இதெல்லாம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் செட் தான். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்கும்.
ஓகேங்கக்கா.
நம்ம குழம்பு இதெல்லாம் வந்து குழம்பு ஊற்றி நம்ம மாற்றி வச்சுக்கலாம்.
எல்லாமே மண்பானையிலே கூட டைனிங் டேபிளில் வச்சுக்கலாம்.
ஆ டைனிங் டேபிளில் வச்சிங்கன்னா அழகாக இருக்கும்.
ஆ ஓகேங்கக்கா.
இது பார்த்து மூடியோட ரேட் தான் முந்நூற்றி நாற்பது.
முந்நூற்றி நாற்பது தானாங்க்கா?
மூடியோடையே பார்த்தீங்கன்னா நமக்கு முந்நூற்றி நாற்பது ரூபா வருது.
ஓகேங்கக்கா.
இதெல்லாம் டைனிங் டேபிள் செட்டு. இது கொஞ்சம் பார்க்கவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ ஆமாம்.
நல்லா நம்ம டைனிங் டேபிள் வச்சா கொஞ்சம் ரிச் லுக்காக இருக்கும். இது தயிர் ஜாடிலேயே ஸ்மால் சைஸு. இது பார்த்தீங்கன்னா மென்மேடு.
ஆ ஓகே.
நம்ம மிஷின் மேடுக்கும் மென்மேடுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும்.
ஆ சரிங்கக்கா. அது நல்லா சைனிங்காக இருக்குது.
சைனிங்காக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மென்மேடு.
ஆ ஓகேங்கக்கா. இது என்ன ப்ரைஸ் வருதுங்கக்கா?
இது முந்நூ நூற்றி முப்பது.
நூற்றி முப்பது தான்.
ஆமாம்.
ஓகேங்கக்கா.
இது பார்த்தீங்கன்னா தண்ணி பாட்டு.
ஓகேங்கக்கா.
இது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லிட்டர் வரைக்குமே, அதாவது ஒரு குடம் தண்ணியே இது நமக்கு பிடிக்கும்.
ஒரு குடம் தண்ணியே பிடிக்கும்.
நார்மலாக ஒரு குடம் தண்ணியே டேப்போடையே வந்துடும். மூடி இதுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் வரும்.
ஆ ஓகேங்கக்கா. எயிட் ஹண்ட்ரட் வரும். ஓகேங்கக்கா.
பதினஞ்சு லிட்டர் தாராளமாக பிடிக்கும்.
ஆ ஆ ஓகே.
டிசைனிங் கலரிங்கோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்குது. நம்மக்கிட்ட தண்ணி இப்போ பானை பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்குமே இருக்குது.
ஓ, இரநூத்தி இருபத்தஞ்சிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
இரநூத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஐநூறுரூவா வரைக்குமே இருக்குதுங்க.
ஓகேங்கக்கா.
அதாவது ரவுண்ட் சைஸ் பானை.
ஆ ஓகே.
இந்த பானை வந்து இது பதினஞ்சு லிட்டர் ஒன்று இருக்குது, பதினெட்டு லிட்டர்லேயும் நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகேங்கக்கா. டிசைன்ஸு இந்த பைப் செட்டெல்லாம் போட்டிருக்கறதுனால.
ஆ பைப் செட்டு மூடி செட்டாகவே இது வந்துடும் நமக்கு.
ஆ ஆ ஓகேங்கக்கா. இந்த பானையெல்லாம் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கக்கா?
ஆ இந்த பானைங்க தான் நமக்கு நம்மக்கிட்ட வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாலேருந்து ஆமாங்க ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது.
இரநூத்தி இருபத்தஞ்சிலேருந்து.
இப்போ நீர் பந்தல் மோர் பந்தல்லாம் வைக்கிறாங்களே, அதுக்கு தேவையான பானைங்க வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது.
ஆ ஆமாங்கக்கா. ஓகேங்கக்கா.
நம்மக்கிட்ட அடுப்பும் இருக்குங்க. நான் அடுப்பு பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் கூட ஒரு இடத்துல பொங்கல் வைக்கணும்னா நம்ம வீட்டில் இருந்தே கூட நம்ம அடுப்பே எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஓகேங்கக்கா.
இது வெயிட்டு கம்மி தான்.
வெயிட்டும் கம்மியாக தான் இருக்கும்.
நம்ம இடம் ஒன்றும் அடைக்காது. நம்ம எங்கே எடுத்துகிட்டு போனாலும் நம்ம பேக்லேயே கூட வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். இது ரே ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாலேருந்து இருக்குது நம்மக்கிட்ட அடுப்பு.
ஆ நூற்றி இருபது ரூபாயிலேருந்து அடுப்பு வச்சுருக்கீங்க.
அடுப்பு இருக்குது, சிங்கிள் அடுப்பு இருக்குது, இதில் ஜாயிண்ட் அடுப்பு இருக்குது, அப்புறம் புகை அடுப்பு இருக்குது.
ஆ ஓகேங்கக்கா.
அப்புறம் வந்து நம்ம இந்த இது செய்கிறாங்க பாருங்களேன், கிரில் செய்கிறாங்களே அந்த அடுப்பு மாதிரியே நம்மக்கிட்ட.
ஆ ஆமாங்கக்கா.
இது பார்த்தீங்கன்னா கறி அடுப்பு. இதை வந்து நல்லா நம்ம கறி இருக்குது பார்த்தீங்களா, அது இதில் நம்ம மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த கிரில் செய்கிறது.
ஆமாங்கக்கா. ஆ
இப்போ நிறையா நம்ம கிரில் பிள்ளைங்க இப்போல்லாம் வீட்லேயே சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம் இந்த அடுப்பு.
ஓகேங்க.
மேலே நம்ம ரவுண்டாக அந்த இரும்பில் வருது, அதை நம்ம வாங்கி வச்சுட்டு கீழே இதில் கறி போட்டுக்கிட்டு நம்ம சமைச்சிக்கலாம்.
ஆ
இங்கே கீழே கூட விறகு வச்சு அதை வச்சுட்டோம்னா அந்த கறி அனலே இருக்கும், அதை நல்லா அந்த செஞ்சுக்கலாம்.
ஓகேங்கக்கா. ஆ ஆ சரிங்கக்கா.
பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கை விளக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த காலத்துல இருக்கிற மண் விளக்குல இருந்து இப்போ இருக்கிற மிஷின் விளக்குல வந்து நம்ம ஒன்ல இருந்து நம்ம செவன் அந்த சைஸ் எல்லா சைஸ்லுமே நம்ம வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ ஓகேங்க்கா.
நம்ம விளக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டாகவும் கொடுக்குறோம்.
ஓகேங்க்கா.
இப்போ கடைங்களுக்கு வே வாங்குறவங்களுக்கும் நம்ம மூட்டை கணக்குலேயும் நம்ம கொடுக்குறோம்.
ஓகேங்க்கா. ஓ, மூட்டை கணக்குலேயும் தரீங்களாங்க்கா?
ஆ மூட்டை கணக்குலேயே கொடுக்குறோம். விளக்குல இவ்வளோ மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய வெரைட்டி மாடல் இருக்கும்.
ஆமாங்க்கா, நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ஸ்டாண்டு விளக்கு இருக்கு, அப்புறம் அஞ்சு தீபம் இருக்கு, அது செம்பருத்தி விளக்கு, குபேர விளக்கு.
ஆ ஓகேங்க்கா. செம்பருத்தி குபேர விளக்கு.
இப்போ நம்ம கா பெரிய பெரிய விளக்கு, குலதெய்வ விளக்கு, அது எல்லாமே நம்ம கடையில் கிடைக்கும்.
ஆ ஓகேங்க்கா. ஆ நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கீங்க விளக்குலையே.
ஆ விளக்கு எல்லா சைஸ்லுமே இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகேங்க்கா.
நம்ம கடைக்குள்ளே வந்துட்டிங்கன்னா ஒரு சின்ன விளக்குல இருந்து சமைக்க தேவையா அடுப்புல இருந்து மண்பாண்டம் எல்லாமே நம்ம கடையில் கிடைக்கும்.
ஆ
ரீசனபிளாக கிடைக்கும். வாங்க.
ஓகேங்க்கா.
இது பார்த்தீங்கன்னா பஞ்சகாவிய விளக்கு இது.
இதெல்லாம் வெயிட்டு கம்மியாக இருக்குங்கக்கா. பஞ்சகாவிய விளக்குங்கக்கா.
ஆமாங்க, இது பஞ்சகாவிய விளக்கு இது பேரு.
இது இது எப்படி செய்கிறாங்கக்கா?
இது வந்து நாட்டு மாடு இருக்கு பார்த்தீங்களா, அது சாணம், கோமியம், பால், தயிர் இந்த மாதிரி வச்சு இது செய்யறது.
ஆமாங்கக்கா. ஆ ஆமாங்கக்கா. ஓகே.
இது வீட்டில் வைக்கிறது வந்து விளக்கு ஏற்றுறது வந்து ரொம்ப நல்லது. இப்போ யூடியூப்லலாம் நிறையா போயிட்டு இருக்குது.
ஆ சரிங்க. ஆ ஓகேங்க்கா.
இது பஞ்சகாவிய விளக்கு.
இது என்ன ரேட் வருதுங்கக்கா?
இது ஒரு பீஸ் பத்து ரூபா வருதுங்க.
ஒரு பீஸ் பத்து ரூபா.
பத்து ரூபா.
ஓகேங்க்கா. ஆ கலர் கலராகவும் வச்சுருக்கீங்க.
ஆ கலர் விளக்கு இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகேங்க்கா. நல்லா பெரிய விளக்கா இருக்குது.
ஆ பெரிய விளக்கு கோயிலில் வச்சுக்கலாம்.
இதெல்லாம் கோயில்லே வைக்கலாம் ஏங்க்கா?
இப்போ நைட்டு இப்போ நை நம்ம ஏற்றிட்டு காலையில் வரைக்கும் இருக்கணும்னா இது நல்லா பெரிய திரியை போட்டு ஏற்றிட்டிங்க வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றி தாராளமாக எரியும்.
ஆ இந்த மாதிரி வச்சு. ஓகேங்க்கா. இது வந்து காற்று அணையாமல் இருக்கிறதுக்குங்கக்கா.
ஆ அணையாமல் இருக்கிறதுக்கு.
ஓகேங்க்கா.
அப்படி இந்த பக்கமும் நம்மக்கிட்ட விளக்கு டிசைன் இருக்குது. குத்து விளக்கு மாடல்ல இருந்து இருக்குது.
ஓ, இந்த சைடும் நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்கீங்க.
ம் இருக்குது.
இதெல்லாம் குத்து விளக்கு மாடலுங்கக்கா.
ஆ குத்து விளக்கு டிசைனு ஒரு பீஸ் இருபது ரூபா வரும்.
இது எவ்வளோ வருதுங்கக்கா? இருபது ரூபா. இது பதினஞ்சு ரூபாயாங்க்கா.
பதினஞ்சு ரூபா அது. இது அஞ்சு தீபம் போட்டுக்கலாம். ஸ்டாண்டு விளக்கு, அது ஒரு முக விளக்கு.
ஆ ஓகே. இது ஒரு முகம் விளக்கு.
ம் அது பெரிய தீபம்.
ஓகேங்க்கா.
அதை விட பெரிய இருக்கிறதுலே பெரிய தீபம் ஒன்று இருக்குது.
இது நல்லா என்னங்க்கா இவ்வளோ பெருசாக இருக்குது?
ஆ ஆமாங்க, இது வருஷ தீபம்னு குலதெய்வ கோயிலுக்கு போகிறவங்க ஏற்றுறாங்க.
ஓகேங்க்கா.
இதை பார்த்தீங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. இது எல்லா கடைங்களை விட நம்ம கடையில் ரேட்டு கம்மி.
ஆ ஓகே. ரொம்ப கம்மியாக இருக்குது.
அது நிறைய பேர் வாங்குறவங்களே சொல்லியிருக்காங்க கடையில் ரேட் கம்மியாக இருக்குங்கன்னு.
ஓகேங்க்கா.
அது வந்து குபேர விளக்கு, கலர் குபேர விளக்கு.
இதுங்கக்கா? இது கலர் குபேர விளக்குங்கக்கா.
ஆ ஆமாங்க, எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது.
எல்லா கலருமே இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா சங்கு விளக்கு.
ஓகேங்க்கா.
இப்போ இந்த புரட்டாசி மாதம் அப்புறம் அந்த மாதிரி இருக்கிறதுக்குள்ள ஒவ்வொரு விளக்கும் அது டிசைன் இருக்குது.
ஆ
அது பாருங்க, இலை விளக்கு, மாங்காய் விளக்கு இருக்குது, சங்கு விளக்கு.
ஆ ஓகே. இலை விளக்கு. இது மாங்காய் விளக்கு. சங்கு விளக்கு அழகா இருக்குங்கக்கா.
ஆ
சங்கு மாதிரியே இருக்குது. அழகா இருக்குங்கக்கா. இதுவும் நல்லா கலராக இலையெல்லாம் இருக்குங்கக்கா.
அது பார்த்தீங்கன்னா அஞ்சு முகம். ஆ இலை விளக்கு.
இலை விளக்கு
அது டிசைன், அது வந்து ஸ்வஸ்தி மாடலில்.
இது. ஆ ஓகேங்கக்கா.
ம் இது பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில், மண் வாட்டர் பாட்டில் தான்.
ஓகேங்க்கா. ஆ
மூடி மட்டும் நம்மளுக்கு ரப்பர் டைப்ல வரும்.
ரப்பர் டைப்புங்கக்கா. ஓ, அட்ஜஸ்ட்மெண்ட்காக.
ஆ ஆமாம். ஆ இது ப்ரெஸ் பண்ணுற டைப்பு.
ஓகேங்க்கா. ஆ
இது பார்த்தீங்கன்னா முக்கால் லிட்ரு டூ ஒரு லிட்டருக்குள்ளே பிடிக்கும் தண்ணி.
ஆ சரிங்க.
நல்லா சில்லுன்னு இருக்கும்.
ஓகேங்க.
தண்ணி ஊற்றி வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே சில்லுனஸ் ஆகிடும்.
இப்போ ஆஃப் அன் ஹவர்லேயே சில்லுன்னு ஆயிரும்.
ஆ ஆஃப் அன் ஹவர்லேயே சில்லுனஸ் ஆயிரும்.
ஓகேங்க்கா. இந்த காட்டுக்கு வேலைக்கு எடுத்துகிட்டு போகிறவங்களாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ தா இப்போ வெயிலுக்கு டிரைவர்ஸு, இந்த ஆற்றுக்காட்டுக்கு போகிற தாத்தாங்க அவங்களும் நிறைய வாங்கிட்டு போனாங்க.
ஓகேங்க்கா. ஆ ஓகேங்க்கா. இதுக்கெல்லாம் முன்ன பேக் வச்சுருந்தீங்களே, இன்னும் இருக்காங்க்கா?
ஆ பேக் இருக்குங்க, எல்லாத்துக்குமே பேக் வச்சிருக்கிறோம், இன்னுமே வச்சிருக்கோம்.
ஓகேங்க.
இப்போ கொஞ்சம் கிளைமேட் மாறினதுனால அதெல்லாம் உள்ளே வச்சிருக்கிறோம்.
ஓகேங்க்கா. மாறந்தனால ஓகே.
பேக் இருக்கு நம்மக்கிட்ட. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது பெரிய சைஸ், இது தாராளமாக ஒரு லிட்டர் பிடிக்கும்.
ஒரு லிட்டர் பிடிக்கும்.
ஆ இது மூடி, இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரப்பர் மூடி மாதிரி தான்.
இதுவும் ரப்பர் டைப்பு.
ஆமாங்க, பிளாஸ்டிக் மூடி.
ஓகேங்க்கா. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு ஆனால்.
ஆ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஓகேங்க்கா.
அப்புறம் அதே மாடலில் பார்த்தீங்கன்னா இது சில்வர் மூடி.
சில்வர் மூடி.
ஆ அதுக்கு இதுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் அதிகமாக வரும், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓ அப்படியா? ஓகே.
இது சில்வர் மூடி கொஞ்சம் ஹெவியாகவும் இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆ ஓகேங்க.
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் அதிகமாக தண்ணி பிடிக்கும். இது ஒன்றரை லிட்டர் பக்கம் பிடிக்கும். இது மாடல் வேறு.
ஒன்றரை லிட்டர் பிடிக்கும். ஆ சில்வர் மூடி தான்.
இது சில்வர் மூடி தான்.
ஓகேங்க.
எல்லாமே மண்ணு தான், எந்த சாயம்லாம் எதுவும் பூசலை, மண்ணே தான், பியூர் மண்ணே தான்.
ஆ ஓகேங்கக்கா. ஓகேங்கக்கா.
அது பார்த்தீங்கன்னா இதுலேயே கொஞ்சம் டிசைனிங்கோட இப்போ அந்த நம்ம வாட்டர் டேப் பார்த்தோம்ல கலரில், அதே டைப்பில் வந்து வாட்டர் பாட்டில்.
டிசைனிங்கோட. ஆ ஆ ஆமாங்க. ஆ ஓகேங்க.
இதுக்கும் மூடி பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்.
ஓகேங்கக்கா.
இது தாராளமாக ஒன்றரை லிட்டர் பிடிக்கும்.
நல்லா டைனிங் டேபிளில் கூட வச்சுக்கலாம், அழகாக இருக்கும்.
ஆ அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும், ஸ்டைலாகவும் இருக்கும்.
ஓகேங்கக்கா. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லாம் பொருட்கள்லாம் பார்த்துருப்பீங்க. மண்ணிலே செஞ்ச நிறையா பொருட்கள் இருக்குது. வீட்டுக்கு சமையல் பொருட்கள் எல்லாமே இருக்குது. இந்த தயிர் ஜாடியிலேருந்து அப்புறம் வடை சட்டி, ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க. நீங்கள் அப்புறம் அந்த மாடர்ன் கிச்சன்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி பொருட்கள்லாம் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டைனிங் டேபிள்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய இப்போ இந்த சில்வர் பாத்திரம்லாம் யூஸ் பண்ணுறத விட இது வாங்க, இது வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ரேட்டும் மற்ற இடத்த விட இங்கே ரொம்ப கம்மியாகவே இருக்குங்க. நான் கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மேட்டூர், சேலம்லாம் இருந்தீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லாம் அதுவும் மெயினாக நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொன்னாவே ரேட்டு கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க. எல்லாம் இங்கே கஸ்டமர் சர்வீஸும் சூப்பராக இருக்கும். நல்லா சிரிச்ச முகத்தோடய எல்லாம் கஸ்டமர்லாம் அட்டன் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணவே தேவையில்ல. நீங்கள் நம்பி நீங்கள் கடைக்கு வரலாம். இது மீண்டும் இதே போல் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.